Super star Rajinikanth wheel சேர்ல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி போட்டோ ஒன்று ஷேர் பண்ணி தன்னோட மகள் டைரக்ட் பண்ண lal salaam படத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ரஜினிகாந்தோட மூத்த மகளான ஐஸ்வர்யா சுமார் ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் டைரக்டரா ரீ என்ட்ரி கொடுத்திருக்கிற படம் தான் lal salaam. லைகா கம்பெனி தயாரிச்சிருக்கிற இந்த படத்துல விஷ்ணு விஷால் அப்புறம் விக்ராந்த் ரெண்டு பேருமே கதையோட ஹீரோவா நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்க கூட சேர்ந்து நிரவ் ஷா, ஜீவிதா ராஜ்குமார், செந்தில், தன்யா பாலகிருஷ்ணன், தங்கதுரை இந்த மாதிரி நிறைய பேர் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேமியா ரோல்ல நடிச்சிருக்கிற lal salaam படத்துக்கு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. உண்மையான சம்பவத்தை மையமா வச்சு உருவாகி இருக்கிற இந்த படம் சுமார் நாற்பது கோடி பட்ஜெட்ல பிரம்மாண்டமா தயாராகி இருக்கிற lal salaam படம் இன்னைக்கு வேர்ல்டு வைட்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. தமிழ்நாட்டுல இந்த படத்தை ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்றாங்க. இதனால நிறைய தியேட்டர்ஸ்ல lal salaam படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. lal salaam படத்துல ரஜினிகாந்த் கேமியா ரோல்ல நடிச்சிருந்தாலும் இதை ரஜினி படமாவே ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடிட்டு வராங்க. தியேட்டர்ஸ்ல ரஜினிக்கு பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சு ஃபர்ஸ்ட் ஷோக்கு ட்ரம்ஸ் அடிச்சு டான்ஸ் ஆடி பட்டாசு வெடிச்சு ஃபேன்ஸ் எல்லாருமே ஆரவாரமா கொண்டாடிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரஜினிகாந்த் lal salaam ரிலீஸ் ஆனதுக்கு அவரோட ட்விட்டர் பேஜ்ல பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அதுல என் அன்பு தாய் ஐஸ்வர்யாக்கு அன்பு சலாம், உங்களோட lal salaam படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம வீல் சேர்ல வச்சு ஐஸ்வர்யா கூட்டிட்டு போகும்போது எடுத்த அன்சீன் போட்டோவையும் பதிவிட்டிருக்காரு. சோ மக்களே, யாரெல்லாம் lal salaam படம் பார்த்திருக்கீங்க அண்ட் படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.